அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது புலகனின் எழுந்துவா. அழகான ஒரு குட்டி கதையோடு உங்களை நாடி வந்திருக்கின்றேன். நான் உங்களின் கீர்த்தி சதீஷ். நகரத்திலேயே வாழக்கூடிய ஒரு சிறுவன் மிக வசதி வாய்ப்புகளோடு அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனால் அவனுக்கு வாழ்க்கையில் சில விடயங்களை அவன் புரிந்து கொள்ள வேண்டும், தனக்கு கிடைத்ததை வைத்து அவன் மிக மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று விரும்பிய தந்தை அவனை அழைத்து கொண்டு ஒரு கிராமப்புறத்துக்கு சென்றார். அங்கே ஒரு வயல்வெளியிலே ஒரு சிறிய குடிசையிலே ஒரு குடும்பம் வசித்துக் கொண்டிருந்தது. அந்த குடும்பத்தோடு ஒரு வாரத்திற்கு அவர்கள் தங்கினார்கள். அங்கே தங்கி அவர்களோடு அவர்களுடைய வாழ்க்கை முறைகளை இந்த சிறுவனோடு பார்த்து சேர்ந்து கழித்துவிட்டு அந்த சிறுவனை ஒரு வாரத்தின் பின்பு அழைத்து கொண்டு நகரத்துக்கு புறப்பட்டார் தந்தை. போகின்ற வழியில் இந்த கிராமத்து வாழ்க்கையை பற்றி நீ என்ன நினைக்கின்றாய் என்று கேட்டார். உண்மையிலேயே அப்பா, எனக்கு இந்த கிராமத்து வாழ்க்கை மிகவும் பிடித்திருக்கின்றது. அவர்கள் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள் தெரியுமா என்று கிலாகிக்க துவங்கினான். தந்தைக்கும் மிக ஆச்சரியமாக போய்விட்டது. நகரத்திலே எத்தனையோ வசதி வாய்ப்புகளோடு வாழ்ந்த இவன் இந்த கிராமத்து வாழ்க்கையை பற்றி இவ்வாறு கூறுவான் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. மேலும் அந்த சிறுவன் கண்களை அகல விரித்தபடி பேசத் துவங்கினான். எங்கள் வீட்டில் நான்கு பேர் தான் இருக்கின்றோம். ஆனால் அவர்களது வீட்டில் பன்னிரண்டு பேர் இருக்கின்றார்கள். அவர்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக விளையாடுவார்கள். அதை நினைக்கும் போது எனக்கு ஆசையாக இருக்கின்றது. அவர்களோடு வாழ எனக்கும் ஆசையாக இருக்கின்றது என்று கூறினார். அதோடு எங்கள் வீட்டில் ஒரே ஒரு நாய் மட்டும்தான் அப்பா இருக்கின்றது. ஆனால் அவர்கள் வீட்டில் நான்கு நாய்கள் இருக்கின்றன. அவர்கள் அந்த நாய்களோடு எவ்வளவு மகிழ்ச்சியாக விளையாடுகின்றார்கள். அதைவிட அவர்களது வீட்டில் கோழிகளை வளர்க்கின்றார்கள். எங்கள் வீட்டில் கோழிகளை இல்லையே அப்பா என்று சொல்லி அந்த சிறுவன் வருத்தத்துடன் கூறினான். அதைவிட எங்களது வீட்டில் நீச்சல் தடாகம் இருக்கின்றது. நாங்கள் நினைத்தால் அதில் விளையாட முடியும். ஆனால் அவர்களின் வீட்டில் பின்பக்கத்தில் எவ்வளவு பெரிய ஆறு ஓடுகின்றது. அது எவ்வளவு மகிழ்ச்சியை தருகின்றது, அளவற்ற மகிழ்ச்சியை தருகின்றது என்று அவன் கூறிக்கொண்டே சென்றான். அதைவிடவும் எங்களுடைய வீடு மிகப்பெரிய வீடுதான். ஆனால் வானத்தை நாங்கள் பார்ப்பது மிக குறைவுதான். ஆனால் இங்கே ஒரு சிறிய குடிசை இருந்து கொண்டு அவர்கள் வெளியில் தான் தூங்குகின்றார்கள்.
அழகான நட்சத்திரங்களை பார்த்து ரசித்த வண்ணம், உலாவரும் நிலாவை ரசித்த வண்ணம், காற்றை உணர்ந்த வண்ணம் எவ்வாறு தூங்குகின்றார்கள் அப்பா, அது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றது என்று அவன் கூறினான். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய வீட்டு பின்பக்கத்திலே இருக்கின்ற ஒரு சின்ன இடத்தில் தான் நானும் தம்பியும் விளையாடுகின்றோம். ஆனால் அவர்களுக்கு பாருங்கள், அவர்களது வீட்டுக்கு முன்னாலும் பின்னாலும் எவ்வளவு திறந்த பெரிய வெளி இருக்கின்றது. அவர்கள் எவ்வளவு உற்சாகமாக மகிழ்ச்சியோடு விளையாடுகின்றார்கள் என்று கூறினான். அத்தோடு சேர்த்து இன்னொரு விடயத்தையும் கூறினான். எங்களது வீட்டை சுற்றி மதில் இருக்கின்றது அப்பா, அது எங்களுடைய வீட்டுக்கு பாதுகாப்பு தான். ஆனாலும் அவர்களது வீட்டில் எந்த மதிலும் இல்லை. அவர்களுக்கு அவர்களது மகிழ்ச்சியையோ அவர்களது நடைப்பயணத்தையோ அவர்களது ஓட்டத்தையோ கட்டுப்படுத்த இந்த மதில்களுமே இல்லை அப்பா. அவர்கள் உற்சாகமாக ஓடி திரிய மிகப்பெரிய நீண்ட வெளி இருக்கின்றது என்று கூறியபடியே தந்தையினுடைய கையை இறுக பற்றியபடி இந்த ஒரு வாரம் எனக்கு இத்தனை மகிழ்ச்சிகளையும் அனுபவிக்க என்னை இங்கே அழைத்து வந்ததற்கு மிக்க நன்றி அப்பா என்று கூறினார். இந்த கதையின் நீதி என்னவென்று சொன்னால், உண்மையான செல்வம் பணம் அல்ல. எது என்று உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மற்றும் ஒரு அழகான குட்டி கதையோடு உங்களை நாடி வருகின்றேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அன்பர்களே.